Krishna Jayanthi முன்னிட்டு சாமி வீதி உலா மற்றும் உரியடி திருவிழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி சந்தப்பேட்டை ஸ்ரீ கெங்கையம்மன் ஆலயத்தில் இன்று கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு பால், தயிர், சந்தனம், மஞ்சள், குங்குமம், தேன் உள்ளிட்ட பதினாறு வகையான பூஜை பொருட்களுடன் அபிஷேகங்கள் செய்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் கண்கவர் வான வேடிக்கையுடன் மேளதாளம் முழங்க, நாதஸ்வரம் இசைக்க, கிருஷ்ண பகவான் குழல் ஊதும் கண்ணன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வீதி உலா வந்தார். தொடர்ந்து உரியடி திருவிழாவும் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா போற்றி கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கரகோஷத்துடன் சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். கிருஷ்ண ஜெயந்தி விழாவிற்கான ஏற்பாடுகளை யாதவ சமூகத்தினர் செய்தனர். கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.